நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது உழவனின் குரல்ங்க. இது நம்ம எபிசோட் நம்பர் 2, அதாவது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோஸுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் பொறுத்தவரை என்ன பண்ணியிருப்போம்னா, ப்ராப்பராக ஒரு ப்ராப்பர்ட்டியை ஃபுல்லாக காட்டி வீடியோ போடுறதா நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா டெய்லி வீடியோஸ் வந்து கேஎல் ப்ராப்பர்ட்டியில் வந்துட்டுருக்கோம். பட் அந்த ப்ராப்பர்ட்டியில் முழுசாக நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த 1 2 அப்படின்னு சொல்லி எபிசோட் பார்ப்போங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6.5 சென்ட் பதிவு பண்ணியிருப்பேன். இன்றைக்கி பதிவு பண்ண போகிறது 10 சென்ட்டுங்க. ப்ராப்பர் நல்ல கார்னர் பிளாட்டு, ரெண்டு பக்கமும் ரோடு வரும். அதே நேரத்தில் 10 சென்ட் நல்லா ஸ்கொயராக இருக்கும். கிட்டத்தட்ட 63க்கு 63 அந்த ரேஞ்சில். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி தான் ஃபுல்ஸாக பார்க்க போகிறோம். நான் அப்படியே உங்களுக்கு காட்டிகிட்டே ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க வர பாதை. இப்படியே இந்த கார்னர் பிளாட் தான். இந்த பாதை வரமா, இதிலிருந்து இது இந்த கார்னர் பிளாட் தான் சேலுக்கு வருதுங்க. இது கரெக்டான லொக்கேஷன். நம்ம இது கேஎல் ப்ராப்பர்ட்டிங்க. கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தை சார்ந்து தான் நம்ம பதிவுகள் இருக்கும். கேரளா இடுக்கி மாவட்டம் பெரிய ஊர். இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா தேனி மாவட்டம் கம்பம். அதுக்கப்புறம் கம்பமெட்டு கேரளாவோட செக் போஸ்ட்டு. கம்பமெட்டுக்கு அடுத்து ஒரு 10 கிலோமீட்டரில் இருக்கிறது தான் நெட்டித்தோல் கொச்சரேன்னு சொல்லுவாங்க. அந்த சிட்டிக்கும் இதுக்கும் ஒரு 1/4 கிலோமீட்டர் தாங்க வரும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும். பாருங்களேன் எவ்வளவு சாலைன்னு, பெரிய காரே அசால்ட்டாக வரலாம். இதுக்கு பக்கத்துலனா நம்ம ப்ராப்பர்ட்டி முடிச்சு கொடுத்துருக்கோம். ஒரு தமிழ்காரங்களாம் வாங்கியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கிட்டத்தட்ட அது அப்படின்னு பார்க்குறப்ப வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கார்னர் இருக்க பிளாட்டு தாங்க. இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கார்னராக வருதா? அந்த கார்னராக சூப்பராக இருக்கும். இப்போ நல்ல ரோடு ஃப்ரண்டேஜுங்க. நம்ம எந்த பக்கம் வேணாலும் வீடு அமைச்சுக்கலாம். அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா? இதுலேருந்து அதிரு, இதுலேருந்து அப்படியே நேராக போகுதுங்களா? இதுக்கு இந்த பக்கம் இதுலேயும் வழி. நாங்கள் வந்து சும்மா ஒரு ஐஃபோனில் வந்து அளந்து பார்த்தோங்க. அப்போ வந்து 70க்குள்ளே வருது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 70 அடிக்குள்ளே வருதுன்னு வைங்களேன். 7 7 49, 4900 ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ கணக்கு பண்ணி பாருங்கள், 11 சென்ட் ஆயிடுச்சு. அப்போ 70க்குள்ளே வருது. இதுலேருந்து பாருங்கள், அதுலேருந்து இது வரைக்கும் வந்துட்டு இதுக்கு அப்படியே கீழே போகும். பிளாட்டை பொறுத்தவரை நல்லா ஸ்கொயரான பிளாட்டுங்க. அந்த நெட்டித்தோல் கொச்சரை இருக்குது பார்த்தீங்களா? அதுலேருந்து நான் சொன்ன மாதிரி பெரிய ஊர், கிட்டத்தட்ட நிறைய கடைகள்லாம் இருக்குது. அதுலேருந்து ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வரைக்கும் நல்லா கார் வந்து நிறுத்தலாம். இந்த பாருங்கள், இது வரைக்கும் வருங்க. அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 அடி. ஸோ அதிலிருந்து இது வரைக்கும் மொத்தமாக பார்க்குறப்ப ஒரு நல்ல நல்ல ஸ்கொயரான பிளாட்டு. இதுக்கு விலை அப்படின்னு பார்க்குறப்ப அவங்க சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா கேட்டுட்டு இருந்தவங்க இப்போ ஃபைனலாக ஒரு 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 லட்ச ரூபா இருந்தால் என்ன பண்ணலாம், முடிச்சிடலாம். அப்போ 10 சென்ட்டுன்றப்ப ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து முடிக்கலாங்க. உண்மையில ஒரு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம்.
கரண்ட் எடுக்கணுமா, இபி லைன் இருக்குது. அந்த இருக்கு பார்த்தீங்களா, அதான் பஞ்சாயத்து டேங்க்கு. ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான். ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும்னா என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராப்பர்ட்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.